அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. விண்ணிற்கும் மண்ணிற்கும் மழையே பாலம், உயிரினங்கள் வாழ மழையே மூலம். பெய்யாது பெய்யும் செழித்திடும் உலகம், தவறாது பொழிய கருணை காட்டட்டும் காலம். ரப்பை அறியட்டும் நம் மனம் என்ற மழையின் கவிதையாக இன்றைய தலைப்பு மனிதனின் மாற்றமும் மழையின் சீற்றமும் என்ற தலைப்பில் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வழங்கலாண்டு இருக்கோம் சில கருத்துக்களை. இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை எங்களுக்கு வாரி வழங்குங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதனின் மாற்றமும் மழையின் சீற்றமும் என்ற தலைப்பு எதுக்காக நம்ம எடுத்திருக்கோம்டா, இப்போ உள்ள காலகட்டம் மழைகள் அதிகமாக பெய்யக்கூடிய காலகட்டம், காற்றுக்கள் வீசக்கூடிய சீற்றமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை மனிதன் எந்த அளவுக்கு மாற்றமாக கொண்டு வந்திருக்கான், அதனால அல்லாஹ் இயற்கையாக, இயற்கையின் மழையாக அதன் சீற்றத்தை அல்லாஹ் எப்படி தர்றான் அப்படிங்கிறதுக்கு சில கருத்துக்கள். மனிதன் உலக ஆளதாக எண்ணிக்கொள்றான். ஆனால் அவன் என்ன ஆளுமை, இந்த உலகத்தை ஆள்வது தான், ஆள்வது நம்மளுடைய ரப்பு தாண்டு உணர வைக்கக்கூடிய இயற்கையை மறக்கிறான் மனிதன், மறுக்கிறான் மனிதன்.
ஆளுமையை உணர்த்தத்தான், மனிதனுடைய ஆளுமையை உணர்த்தத்தான் அல்லாஹ் காலத்திற்கேற்ப இயற்கையுடைய சீற்றங்களை நம்மளுக்கு தந்து படிப்பினையை கொடுக்குறான். காலத்திற்கேற்ப மழையவும் தர்றான். உயிர்கள் வாழ எத்தனையோ அற்புதங்களை தந்து உள்ள அல்லாஹ் மழையை பெரும் அற்புதமாகத்தானே ஆக்கியிருக்கான். ஒரு உதாரணத்துக்கு, இருட்டுக்கு லைட்டு இருந்தால் தான் அந்த இருட்டு அழகு. நம்மளுடைய உடம்புக்கு, நம்மளுடைய துணிக்கு அழுக்கு போக சோப்பு தான் அழகு. பசிக்கு பல வகை உணவு என எத்தனையோ வழிகளை மனிதனின் மூளை செய்ய உதவுதுல. ஆனால் மழையை உருவாக்க தண்ணீரை கண்டுபிடிக்க யாராலையும் முடிஞ்சிச்சா? இப்பொழுது அல்லாஹ் இந்த வானத்தில் இருந்து நம்மளுக்கு இவ்வளவு மழைகளை பொழிஞ்சரப்பு இந்த தண்ணிகளை எந்த இடத்துல எங்கே வச்சிருக்கான் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கா யாராலையும்? முடியாது. விஞ்ஞானியாலும் முடியாது, மெய்ஞானியாலும் முடியாது. அல்லாவுக்கு மட்டுமே அறிஞ்ச ரகசியம். ஒரு சஹாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கண்டா, என் மனைவிக்கு என்ன குழந்தை பிறக்கும், எப்பொழுது மழை பொழியும், என் மரணம் எப்பொழுது, நாளை நான் என்ன செய்வேன், மறுமை நாள் எப்போ வரும்? இந்த 5 கேள்வியவும் கட கட கடன்னு அந்த ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்குறாங்க. கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரா லுக்மானுடைய கடைசி ஆயத்தை அல்லாஹ் அந்த நேரத்தில் தான் இறக்குனான். லுக்மானுடைய கடைசி ஆயத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இதற்கு பதிலளிக்கிறான் ரப்புல் ஆலமீன். என்னதான் மனுஷனுக்கு அல்லாஹ் தஆலா விஞ்ஞானத்தை தந்திருந்தாலும் மறைவான யானை அறிஞ்சவன் அல்லாஹ் மட்டும்தான். அதில் இந்த மழையை அல்லாஹ்வின் ரஹமத்து என்று அறிந்து நம்ம அறிஞ்சிருக்கோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழைக்காக துஆ செய்யும் போது வழமைக்கு மாற்றமாக துஆ செஞ்சிருக்காங்க. அதாவது மழை இல்லாத காலங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழைக்காக துஆ செய்வாங்க. எப்படி துஆ செய்வாங்க தெரியுமா? கைகளை உயர்த்தி அக்குழு தெரிகிற வண்ணமாக அந்த அளவுக்கு உயர்த்தி துஆ செய்வாங்க. எப்போது நெஞ்சுக்கு நேர கைகளை வச்சு கையை விரித்து கேட்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை மழைக்கு கேட்கும்போது கைகளை விரித்து கைகளை உயர்த்தி கேட்குறாங்க. வளமைக்கு மாற்றமாக. அப்போ அந்த மழை வந்து எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அந்த மழையை நம்ம எந்த அளவுக்கு ஏசுகிறோம், எந்த அளவுக்கு பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். மழைக்கு அல்லாஹ் கூறுற பெயர் என்ன தெரியுமா? தன்னுடைய ரஹ்மத், பரக்காத் அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மனிதர்களை சுத்தப்படுத்தக்கூடியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழை நீரை கொண்டு என்னை சுத்தப்படுத்துன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்காங்க. ஏன்? மழையில நனைஞ்சிருக்காங்க. ரிசுக்கு குர்ஆனும் மழையும் மனிதர்களை சீர்படுத்தத்தானே. மழை பெய்யும் போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்டா கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் வாக்கு, பாங்கு சொல்ற நேரமும் மழை பெய்யும் நேரமும் கேட்கிற துவா நிச்சயமா கபுலாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்மளுக்கு கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்கக்கூடிய நேரத்து பாங்கையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. துவா எந்த நேரத்துல கேட்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த துவா எப்படி கபுலாகுங்கிற விவரத்தையும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ரஹமத்தான மலையை கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு விரும்பி இருக்காங்க அப்படின்டா துவாவையே பலன் தரும் மழையாக்கு யாழ்லான்னு துவா கேட்க சொல்லியிருக்காங்க. மழை நின்ற உடனே என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் ரஹமத்தான மழையாக இதை ஆக்கக்கூடிய அல்லான்னு துவா கேட்க சொல்லியிருக்காங்க. செஞ்சிருக்காங்க, துவாவும் செஞ்சிருக்காங்க. அப்ப இப்ப நம்ம என்ன செஞ்சிடறோம்? மழை எப்போ வரும்? இப்ப வராது, மேகம்லாம் சரியில்லை, மழை 3 நாளைக்கு இருக்கு, காற்று இவ்வளோ வேகமா வீசும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு கொடுத்த அறிவை வச்சு வானிலை அறிக்கைங்கிறத ஒன்று கண்டுபிடிச்சு அதை அல்லாஹ் தஆலா அறிவிக்க கொடுத்துருக்கான். நம்ம ஈமான் கொண்டவர்கள் இல்லையா? அப்ப நம்ம ஈமானை என்ன செய்யணும்? உறுதியாக்கணும் இல்லையா? மழை அல்லாஹ் நாடாம ஒரு துளி மழையை பூமிக்கு இறக்க முடியுமா உங்களால, என்னால? அதே நேரத்துல அந்த மழை தண்ணீரை நம்ம உருவாக்க முடியுமா சுத்தமான தண்ணீராக? அப்ப நம்ம எல்லாரும் சொல்றது போல நாம கூறக்கூடாது. மழை எவ்வளவு நேரம் பெய்யும், எவ்வளவு நேரம் துவா செய்யணும் அப்படின்னா எவ்வளவு நேரம் பெய்யுமோ அவ்வளவு நேரம் துவா செய்வது நல்லது. நபியின் சுன்னத்து.
ஒரு மனிதர் கனவுல தலை மட்டும் மழையில் நனைவது போல கண்டா அவருக்கு பிரச்சனை வரும். உடல் முழுவதும் நனைவது போல அவருக்கு கனவு கண்டா சுப செய்தி கிடைக்கும், சோதனைகள் விலகும். மழை நேரத்துல நம்மளால முடிஞ்ச சதக்காக்க செய்யணும். யா அல்லாஹ், இந்த தீங்கின்றி மழையை குடியா அல்லாஹ், பலன் தரும் மழையை குடியா அல்லாஹ், இந்த மழையின் மூலமாக அனைவரும் சுபிட்சை அடையக்கூடிய பாக்கியத்தை குடியா அல்லாஹ். எவ்வளவோ பேர் உணவுக்காகவும் இருப்பிடத்துக்காகவும் எவ்வளவோ பேர் தடுமாறி கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளை அல்லாஹு தாலா தெளிவாக சிறப்பாக அந்த மழையை ரசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா தந்திருக்கானே, அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நம்ம அநேக அநேகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, இந்த மழைக்கு நன்றி செலுத்துபவர்களாக, மழை துளி அளவு பாவங்கள் இருந்தாலும் ரப்புல் ஆலமீன் மன்னித்து தருவானாக. இந்த மழை துளி அளவு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் சலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த மழை துளி அளவு நன்மையின் கணத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என்ற துவாவை அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஃபி அமானில்லா.